உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நான் பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, 4 கிரகங்களுடைய பெயர்ச்சி ஜூலை மாதத்தில் நடக்கிறது. அப்ப அந்த ஜூலை மாதத்தில் நடக்கக்கூடிய 4 கிரகங்களுடைய பெயர்ச்சியாகப்பட்டது விருச்சக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல பார்க்கிறோம். விருச்சக ராசி, இந்த விருச்சக ராசிக்கு செவ்வாய் பகவானுடைய பயிற்சி ஜூலை 13ஆம் தேதி மேசத்திலிருந்து பயிற்சியாகி ரிஷபத்துக்கு வர்றாங்க. இது போக சுக்கிர பகவான் ஆகப்பட்டது மிதுனத்திலிருந்து 7ஆம் தேதி ஜூலை 7ஆம் தேதி பயிற்சியாகி கடகத்துக்கு வர்றாங்க. சூரிய பகவான் ஆகப்பட்டது ஜூலை 16ஆம் தேதி மிதுனத்திலிருந்து பயிற்சியாகி கடகத்துக்கு வர்றாங்க. புதன் பகவான் ஆகப்பட்டது கடகத்திலிருந்து ஜூலை 19ஆம் தேதி பயிற்சியாகி சிம்மத்துக்கு வர்றாங்க. அப்போ இந்த பெயர்ச்சிகளாகப்பட்டது நம்முடைய விருச்சக ராசிக்கு எப்படி இருக்கும்? இப்ப விருச்சக ராசி அப்படின்னாவே காலபுருஷ தத்துவத்தில் 8வது ராசி. அப்ப இந்த 8வது ராசி அப்படிங்கிறதுனால அவர்களுடைய நிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, எதையுமே வெளிப்படையாக பேசி நல்ல பேர் சம்பாதிக்கிறது இல்லை. அவங்க மனசுக்குள்ளேயே வச்சு எதையுமே சாதிக்கிறவங்க. அது போக அவங்களுக்கு நஷ்டம் வந்தாலும் லாபம் வந்தாலும் எதையுமே வெளிக்காட்டாமல் எப்பவுமே ஒரே நிலையாக இருக்கிறவங்க. அவங்ககிட்ட 10 லட்ச ரூபா இருந்தாலும் கண்டுபிடிக்க முடியாது, வெறும் 10 பைசா இல்லைனாலும் கண்டுபிடிக்க முடியாது. அது மாதிரி குணம் உள்ளவங்க. இவங்களுக்கு தெரிஞ்சது எல்லாமே யதார்த்தம். யாருக்குமே நம்பிக்கை துரோகம் பண்ண மாட்டாங்க. யாருக்காவது எந்த செயலை செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த செயலை செஞ்சு கொடுப்பாங்க. ஒரு வேலையிலேயே இருக்கிறாங்க வச்சுக்கோங்களேன், இந்த வேலையை பொறுப்பேற்றுட்டு அவங்க செய்யறாங்கன்னா அந்த வேலையை கடைசி வரைக்கும் செஞ்சு முடிப்பாங்க. இதனால அவர்களுக்கு லாபம் வருதோ நட்டம் வருதோ அதை பத்தி அவங்க கேர் பண்றதில்லை. அவங்க எடுத்த அந்த லட்சியத்தை அந்த பொறுப்பை சரிவர முடிப்பார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் கடந்த காலத்துல 6ஆம் இடத்துல ஆட்சியாக இருந்தது. இப்போ 7ஆம் இடத்துக்கு வந்திருக்குது. அந்த 7ஆம் இடத்துலயும் குரு இருக்கிறாரு. அப்ப அந்த குருவோட சேர்ந்து செவ்வாய் குரு மங்கள யோகத்தை விருச்சக ராசிக்கு கொடுக்குறாங்க. அப்போ நல்ல காலம் உங்களுக்கு பிறந்தாச்சு.
அப்ப இதனுடைய அடிப்படையில் ஃபர்ஸ்ட் என்ன நடக்கும்னா, யார் யார் எல்லாமோ விளையாட்டு துறையில் இருக்கிறீங்களோ, ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறீங்களோ, அவங்க இந்த பீரியட்ல கண்டிப்பாக தான் எதிர்பார்த்து அதற்காக ட்ரெயின் பண்ணி அதுக்கோசரம் போட்டியில கலந்துட்டு இருக்கிறீங்கன்னா அந்த போட்டியில கலந்துட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக சக்சஸ் பண்ணுவாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அந்த விளையாட்டு துறையில இருக்கிறவங்க ஒரு வேலைக்கு அப்ளை பண்றாங்க இந்த ஸ்போர்ட்ஸை வச்சு, கண்டிப்பாக இந்த பீரியட்ல அவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். இதுல எந்த மாற்றங்கிறது இல்லை. ஏன்னா குரு மங்கள யோகம் அந்த ராசியவே பார்க்கறதுனால கண்டிப்பாக இந்த செவ்வாய் பகவானுடைய அனுகிரகமும் அந்த ராசியவே பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதமான டைம். இந்த நேர காலத்தை நீங்க என்னைக்கும் மறக்காத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்லதை எதிர்பார்க்க போகிறீர்கள். அப்போ ஸ்போர்ட்ஸ்ல சக்சஸ் பண்ணுவீங்க, உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். வேலையில யாராருக்கு எல்லாமே ப்ரமோஷனை எதிர்பார்த்து அந்த ப்ரமோஷன் தடைபட்டிருக்குதோ, இந்த காலகட்டத்துல நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த ப்ரமோஷன் ஆகப்பட்டது உங்களுடைய கைக்கு வரும். அதற்கு இடைஞ்சலாக இருக்கிறவங்க விலகி போவாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வர வேண்டிய ப்ரமோஷன் நம்மளுக்கு வரல, நம்மளுக்கு கீழே உள்ளவங்களுக்கு அந்த ப்ரமோஷன் போயிட்டு இருக்குது அப்படின்னு நீங்க நினைச்சு வருத்தப்பட்டு இருந்தா கூட அது நடந்தது நடந்தாச்சு. இந்த பீரியட்ல உங்களுக்கு வர வேண்டியது கண்டிப்பாக வந்து சேரும். இதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு திருப்தி, ஒரு சந்தோஷம், ஒரு மன நிறைவு கிடைக்கும். உங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். உங்களுக்கு வந்து ப்ரமோஷன் கிடைச்சு அதன் மூலியமாக ஒரு நல்ல திருப்தி அடைய போறீங்க. இது போக பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்காகப்பட்டது இப்போ இந்த வேலை விஷயத்துல கொஞ்சம் ஸ்ட்ரக் இருக்கும், வேலை செய்ய முடியாத அளவுக்கு சில சூழ்நிலைகள் உருவாகும். அது வந்து மன கஷ்டம். அப்ப அந்த மன கஷ்டம் அப்படிங்கிறது குடும்ப ரீதியாகவும் இருக்கலாம், அங்கே வேலை செய்யக்கூடிய இடத்துல பழக்க வழக்கத்துல இருக்கிறதா இருக்கலாம். அந்த ஸ்ட்ரெஸ் ஆகப்பட்டது இப்போ குறையும். அதற்கு காரணமாகப்பட்டது உங்களுக்கு வந்து 7ஆம் இடத்து அதிபதி 8ஆம் இடத்துல இருந்து அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது 9ஆம் இடத்துக்கு பாக்கியஸ்தானத்துக்கு வர்றாங்க. அப்ப உங்களுக்கு 7ஆம் இடத்து அதிபதி 9ஆம் இடத்துக்கு பாக்கியஸ்தானத்துக்கு வர்றதுனால ஃபர்ஸ்ட் நடக்கக்கூடிய காரியம் என்னன்னா உங்களுடைய குடும்பங்கள்ல சுபகாரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் என்னன்னா சுப விரைய செலவுகளை கண்டிப்பாக கொடுக்கும். அப்ப அந்த சுக்கிர பகவான் இல்லைனாவே கண்டிப்பா உங்களுக்கு திருமணம், நல்ல விஷயங்கள், நல்ல காரியங்கள் நடப்பதில் சோதனைகள் உருவாகும். அந்த சுக்கிர பகவான் நல்ல ஸ்தானத்துல இருக்கிறாங்கனாவே உங்களுக்கு அந்த சுபகாரியங்கள் கண்டிப்பாக சிறப்பாக நடக்கும். அப்ப இந்த காலகட்டத்துல நீங்க வந்து திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுக்கள் பேசலாம். கடந்த காலத்துல யாராருக்கு எல்லாமே திருமணம் தடைபட்டுச்சோ அந்த தடைகள் நிவர்த்தியாகி இந்த காலகட்டத்துல அந்த சுக்கிர பகவான்னாலையும் அந்த குருவும் செவ்வாயும் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை 7ஆம் பார்வையாக பார்க்கறதுனாலையும் இந்த சூழ்நிலைகள் கண்டிப்பாக திருமணங்கிறது உங்களுக்கு நடக்கும். அது வந்து மிஸ் ஆகவே ஆகாது. திருமணத்துக்கு காத்துட்டு இருக்கிறவங்க மாப்பிள்ளை பார்க்கலாம், பொண்ணு பார்க்கலாம், எது பார்த்தாலும் கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும். நீங்க கண்டிப்பாக நான் பொண்ணு பார்த்தேன் எனக்கு பொண்ணு கிடைச்சிருச்சு, நான் மாப்பிள்ளை பார்த்தேன் எனக்கு மாப்பிள்ளை கிடைச்சிருச்சு, எனக்கு கடந்த காலத்துல திருமணங்கள் தடுங்களாக இருந்தது, இந்த பீரியட்ல பொண்ணு பார்த்தோம் எனக்கு கரெக்டா அமைஞ்சது அப்படிங்கிற விஷயத்துல நீங்க கமெண்ட்ஸ்ல கண்டிப்பாக எழுதத்தான் போறீங்க. இது நடக்கத்தான் போகிறது. அப்ப இது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு வந்து இப்போ விருச்சக ராசியில பிறந்தவங்களுக்கு வந்து புத்திர பாக்கியம், நிறைய பேருக்கு வந்து குழந்தை செல்வம், அந்த குழந்தை பாக்கிய குறை, அந்த குழந்தை பாக்கியத்துக்கு தடை, அந்த குழந்தை பாக்கியமே ஒரு தோஷமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தோஷங்கள் கண்டிப்பாக நிவர்த்தியாகும். அப்படி நிவர்த்தியாகி உங்களுக்கு வந்து புத்திர பாக்கியம், அந்த கரு உருவாவதற்குண்டான வாய்ப்புகள் இந்த பீரியட்ல உங்களுக்கு அமைஞ்சிருச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். நீங்க அம்மா ஆக போறீங்க, அப்பா ஆக போறீங்க, உங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டி ஆக போறாங்க. இது எல்லாமே நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் மனசு நிறைஞ்சிருக்குது. நான் மனம் நிறைவாக சொல்கிறேன். கண்டிப்பாக யாராருக்கெல்லாமோ குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்குதோ அவங்க எல்லாரும் சந்தோஷப்படக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. அப்போ ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போய் ட்ரீட்மெண்ட் நீங்க ஆரம்பிக்கிறதாக இருந்தாலும் இந்த பீரியட் நல்லா இருக்குது, தாராளமாக ஆரம்பிங்க. கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி உங்களுக்கு தான். இது போக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் கண்டிப்பா நல்லா இருக்குது. அவங்க காலேஜ் போறது, இல்லை வெளிநாட்டுக்கு போறது, வெளிநாட்டு வேலைக்கு போறது. அப்ப அந்த வெளிநாட்டுல போய் வேலை செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். வெளிநாட்டுல போயிட்டு நான் வேலைக்கு சேரலாமான்னா தாராளமாக செய்யலாம். அப்போ இந்த பீரியட்ல தடை இல்லாமல் நீங்கள் செல்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அது போக இந்த விருச்சக ராசியில அவங்களுடைய மக்களால இப்போ ஆண்னாலும் சரி பெண்ணாலும் சரி நிறைய பேர்த்துக்கு வந்து என் பையனுக்கு வேலை கிடைக்கல, என் பையன் வெளிநாட்டில் இருக்கிறான், சரியா வேலை அமையல, இந்த டயத்துல வேலை அமையுமானா கண்டிப்பாக அமையும். அப்போ என் பொண்ணுக்கு வந்து வெளிநாட்டில் இருக்கிறோம், வெளிநாட்டில் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறோம், என் பொண்ணுக்கு வேலை கிடைக்குமானா கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அப்போ அந்த கிடைச்ச வேலையில சில சங்கடங்கள் சலிப்புகள் இருக்குது, தீருமானா கண்டிப்பாக தீரும். கண்டிப்பாக நீங்க நல்லா இருக்க உண்டான வாய்ப்புகள் வந்தாச்சு. அப்போ வந்து நீங்க எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். நீங்க வந்து முற்போக்கு சிந்தனை, நாளைக்கு நம்ம நல்லா இருப்போம், நல்லது நடக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு ஒவ்வொரு ஸ்டெப்பை எடுத்து வைங்க, கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போக இப்ப இந்த சமயத்துல வந்து உங்களுக்கு கூடாதது எது அப்படின்னா, உடல் ரீதியாக சில பிணைப்பிடைகள் வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும், இல்லை எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். இந்த பிரச்சனைகள் வந்தாலும் அது வந்து உங்களுக்கு பெருசு பண்ணாது. காரணம் வந்து அந்த குரு பகவானும் செவ்வாய் பகவானும் உங்களுடைய ராசிய லக்னத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் வரும், வந்தாலும் பெருசு பண்ணாது. தைரியமாக இருங்க. நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சாதகமாக இருக்குதா பாதகமாக இருக்கிறதா அப்படின்னு நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.